வணக்க மக்களே, நான் உங்கள் கோடங்கி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து மிக பரபரப்பாக ஒரு 2 நாட்களாக பேசுபொருளாக மாறி இருக்கிற ஒரு விஷயம் வந்து thiruparankundram அந்த மலை மேல தீபம் ஏற்றுவதற்கான அந்த சர்ச்சையான விஷயங்கள் தான். இப்போ யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மத ரீதியான விஷயங்கள் குறித்து நான் பெரும்பாலும் பேசுறதே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மத நம்பிக்கை இருக்கும், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு அவர்கள் சார்ந்திருக்கிற மதம், அவர்கள் சார்ந்திருக்கிற விஷயங்கள் மீது அதிக ஈடுபாடும் பெரிய நம்பிக்கையும் இருக்கும். அந்த நம்பிக்கை எந்த காலத்திலும் குலைக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய மிக முக்கியமான கருத்தா இருக்கும். எப்பவுமே வந்து நாம் அப்படிதான் வந்திருக்கிறோம். நீங்க அண்ணனா, தம்பியா, மாமனா, மச்சானா நம்ம வந்து உறவுகளோடு பழகிட்டு இருக்கிற இடங்கள்ல நீ என்ன கலர்ல இருக்கிற, நீ என்ன வர்ணத்துல இருக்கிற, நீ யார், நீ மேலையா கீழையா அப்படின்னு நம்ம பார்ப்பதில்லை, நம்ம பார்க்கறதில்லை. ஆனா நம்மை சிலர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் சிலர் அப்படி பார்க்கலாம். ஆனால் இங்க வந்து மனிதர்களா இருக்கிற எல்லாருக்கும் அன்பை விதைப்போம் அப்படின்றது தான் அடிப்படையில எல்லா மதங்களும் சொல்லுகிற ஒரு விஷயம். நீ எந்த மதத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் அவருடைய கோர் பாயிண்ட் என்ன சொல்லும் அப்படின்னா அன்பாக இரு, அன்பை விதை அப்படிதான் வந்து சொல்லியிருக்கோம். சரி, நம்ம வந்து பிலாசபி பேசுறதுக்கோ நம்ம கருத்து சொல்றதுக்கோ வரல. நமக்கு அதற்கான எந்தவித தார்மீக அடிப்படையில நமக்கு அப்படி ஒரு விஷயங்களும் இல்லைன்னு வச்சுங்களேன். ஆனா இங்க சமீபத்துல அதுவும் குறிப்பாக அமைதி பூங்காவாக இருக்கிற இந்தியாவுக்கே வந்து எடுத்துக்காட்டாக இருக்கிற, உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக இருக்கிற தமிழர் நாகரிகம் அடங்கிய தமிழர்களுடைய மரபே என்ன, நம்முடைய பண்பாடே என்ன அப்படின்னா வந்தாரை வாழ வைக்கிற தமிழகம் பிளஸ் தமிழர்கள் எப்பவுமே அமைதியாக இருப்ப விரும்புவார்கள். கலவரம் செய்யவோ தூண்டி விடவோ மத சாயங்களுக்கு போய் வந்து பலியாகவோ விரும்ப மாட்டார்கள். அப்படி அவர்கள் விரும்புகிறார்கள் என்று நினைச்சாலும் அது அவர்களிடத்துல எடுபடாது அப்படின்றதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இப்ப கொஞ்ச நாட்களாக அதுவும் குறிப்பாக சில மத அமைப்புகளாக இருக்கிற சில பேர் வந்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்த பிறகு நாடு முழுக்க இந்த பிரச்சனை அதிகமாயிருக்கு. நாடு முழுக்க இந்த பிரச்சனை வந்து பேசு பொருளா மாறிக்கிட்டே இருக்கு. குறிப்பா என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க மற்ற ஊர்கள்ல மற்ற மாநிலங்கள்ல நடக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல எதையும் நீங்க கிளப்பி விட்டா கூட வாழை மரத்தை வந்து வாழை மட்டையை வந்து நீங்க தீ வைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் வைக்கிற அந்த சாதி தீயோ நீங்கள் வைக்கிற மத தீயோ இங்க பற்றி எரியாது. அதை எவ்வளவு பேர் எவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்கிறீங்க, எவ்வளவு தாமதமாக உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு நமக்கு தெரியல. நான் ஏன் இதை அப்படி சொல்றேன் அப்படின்னா, இதுவும் ஒரு தீ வைக்கிற ஒரு தீ கொளுத்துகிற அந்த ஒரு விஷயம் தான் இங்க வந்து ஒரு பெருசா வெடிக்குமா அப்படின்னு ஒரு ரத்தம் குடிக்கிற ஓநாய்களாக சில நாய்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஆமா, இதை அப்படிதான் சொல்லணும்னு நமக்கு தோணுது. ஆனா அது வந்து அவர்களுக்கே தெரியும் இதை யார் தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் உண்மையிலேயே இருக்கிறவங்க, அது வந்து நீங்க வந்து இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், அல்லது வேறு எந்த சமண மதத்தை சேர்ந்தவர்களா இருக்கலாம், ஜெயினர்களா இருக்கலாம், அல்லது நீ பார்சியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா நீங்க யாருமே மற்றவர்கள பழகும் போது உண்மையான அன்போடு தான் எல்லாரும் இங்க பழகிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும்தான் தன் மத அடையாளத்தோடு தூக்கி வந்துக்கிட்டு வாங்க மக்களே வாங்க, உங்களை நம்மளை காப்பதற்கு இதை விட்டா வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு தூண்டி விட்டுட்டு இருக்கிற ஆட்கள் யாருன்னு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டான். இந்த மாதிரி தூண்டி விட்டு உடம்பை வளர்க்கிறவர்கள், தன்னுடைய ஆஸ்தி சொத்துக்களை சேர்க்கிறவர்கள் எந்த வேலைக்கும் போக மாட்டான். அவன் பெரும்பாலும் ஒண்ணு ஆன்மீக உடையில இருப்பான், அல்லது அரசியல்வாதியா இருப்பான். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு முகமூடிகளை, போலி முகமூடிகளை அணிந்து கொண்டு வந்துதான் மக்கள் இடத்துல குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில நான் சொல்றேன். ஏன்னா கிட்டத்தட்ட நானும் 50 வருஷத்தை தாண்டிட்டேன், அரை சதத்தை அடிச்சுட்டு நான் வந்து நிக்கிறேன். ஸோ 30 வருஷமா மீடியா துறையில பல பஞ்சாயத்துகளோடு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம இந்த thiruparankundram மலை விவகாரத்துல, அந்த மலையில வந்து விளக்கேற்றுகிற விவகாரத்துல எல்லா அடிப்படை ஆன்மீக விதி கோட்பாடுகள், இதுக்கு முந்தைய எல்லா நடைமுறைகளையும் உடைத்தெறிவதற்கான ஒரு விஷயத்தை இப்ப சிலர் கையில் எடுக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மதுரையில் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, மதுரையை வந்து ஒரு காலகட்டத்துல மதுரையினுடைய குறுநில மன்னராக இருந்த மிக முக்கியமான ஒரு மனிதர், அரசியலில் மிக முக்கியமான மனிதராக இருந்த, இன்றைக்கும் அந்த சமூகம் மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பெரிய சமூகமா வளர்ந்து நிற்கிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஆவணப்படமாக இயக்கி உலகம் முழுக்க அது வந்து இதுதான் இவருடைய வாழ்க்கையினுடைய சரிதம் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திய இயக்குனர் என்ற முறையில மதுரையில நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டையும் நான் வந்து நிறைய இந்த சம்பவம் நடந்துகிட்டே இருக்கும்போது நிறைய பேர்கிட்ட போன்ல தொடர்பு கொண்டு கேட்டேன், என்ன சார் என்ன பிரச்சனை அங்க போயிட்டு இருக்கு, இது என்ன, ஏன் திடீர்னு இவ்வளவு காலம் இல்லாத ஒரு பிரச்சனை தேர்தலுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி கிளப்பி விடுறானுங்களே, இந்த கும்பலுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் போது அவர்கள் எல்லாம் வருத்தப்பட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்கெல்லாம் அமைதியா தான் இருக்கோம், திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கிற மக்கள் நாங்கெல்லாம் அமைதியா தான் இருக்கிறோம், ஆனா இது வெளியேந்து வரவெல்லாம் இந்த பிரச்சனையை பண்றான், அதற்கு இங்க இருக்கிற பல முக்கியஸ்தர்களும் உடனடியாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு இங்க ஏதாவது, ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல காவியை கொண்டு வர முடியவில்லை, காவியை வைத்து பாவியாக இருக்கிற எல்லாரையும் மாத்தலாம்னு நினைக்கிறோம்னு இவங்க சொல்றாங்க. ஆனா யாரும் பாவி இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க வேலையில இருக்காங்க, அவங்கவுங்க கடவுள் நம்பிக்கையோடு மத நம்பிக்கையோடு காத்திருக்கிறாங்க. அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினா மட்டும்தான் அங்க கலவரத்துல, இப்ப நீங்க வழக்கமா யோசிச்சு பாருங்களேன், சிம்பிளா சொன்னா எல்லா இடம் எல்லா ஊர்லயும் நடக்கும் அது. இப்போ ஒருத்தன் வந்து தவறு செய்து விட்டான், திருடிட்டான்னு வச்சுங்களேன், அது கையும் களவும் மாட்டிக்க போறோம்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு கூட்டத்துல ஓடும் போது திருடன் திருடன் கத்திட்டு ஓடுவான். சுத்தி நிக்கிறவங்களுக்கு கவனிக்கலன்னு வச்சுங்க, இவனை கவனிக்க மாட்டாங்க. திருடன் திருடன் கத்திட்டு ஓடின உடனே அந்த சத்தம் கேட்டு திரும்புகிற எல்லாரும் திருடன் முன்னாடி ஓடுறான் போல இருக்குன்னு விரட்டிட்டே ஓடுவாங்க. ஒரு கட்டத்துல திருடன்னு கத்தன திருட்டு பைய நின்றுவான், ஓட மாட்டான்.
அவன் தான் திருடன் அடிப்படையில, அவன் நின்றுவான். ஆனா ஓடுகிறவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். யாரை பிடிக்கிறோன்னு தெரியாமே ஓடுவாங்க. அப்ப அப்பாவியே எவனாவது ஒருத்தன் மாட்டுவான் பாத்தீங்களா, அவனை போட்டு அடிச்சே கொன்றுவாங்க. அப்புறம் வந்துதான் உண்மை தெரியும். உண்மை தெரியும் போது பல பேர் அப்பாவிகள் அடிச்சு கொன்னா பாருங்க, செத்தவன் செத்துட்டான், ஆனா அடிச்சவன் பாரு அத்தனை பேரும் மீதும் கொலை குற்றம் வந்து விழுந்துடும். ஆனா உண்மையிலேயே திருடன் என்ன பண்ணுவான், இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருப்பான். நான் சொல்ற விஷயம் எத்தனை பேருக்கு புரிஞ்சுதுன்னு எனக்கு தெரியலங்க. அப்படித்தான் பல பேர் திருடன் திருடன் கத்திக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிற கும்பல்ல திருடர்கள் உங்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கிறார். வாக்கு திருடர்கள், ஓட்சோரி திருடர்கள், மதத்தை வைத்து காசை கொள்ளடிக்கிற திருடர்கள், ஆன்மீக போர்வையில் இருக்கிற ஃப்ராடு நம்பர் 1 துபாகூர்கள், இவங்கெல்லாம் முதல்ல நாங்க வர்றோம்னு சொல்லுவான். வாங்க, இப்ப எப்படி தெரியுமா கூப்பிடுவான், வாங்களே இந்துக்களே வாங்க, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுது அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிடுவான். இப்ப மைனாரிட்டிகள் மீதான அடக்குமுறை ஏவணும்னா முதல்ல அவங்க கை வைக்கிறது எங்கன்னா, கிறிஸ்தவர்கள் மீது கூட பெரிய அடக்குமுறை வந்து பெருசா வெளியில தெரியறது இல்லை. ஆனா எல்லா இடங்களிலும் சிறுபான்மையினர்னா டக்குன்னு ஒண்ணு இஸ்லாமியர்களை காலி பண்ணணும், மசூதியை உடைக்கணும், மசூதியை காலி பண்ணணும், அங்க இருக்கிற தர்காக்களை காலி பண்ணணும், இதுதான் இவருடைய நோக்கமா இருக்கு. இதை வந்து ஏற்கனவே வந்து இந்த thiruparankundram பிரச்சனையை ஏற்கனவே எடுத்துட்டார். ஏற்கனவே கையில் எடுத்து அப்படியே ஒரு தனக்கான ஒரு விஷயமாக ஒருத்தர் திரைப்படமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஆள் கந்தன் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காரு. வேற யாருமே இல்லை. சொன்னார் பாத்தீங்களா, Stalin dangerous, more than dangerous than கருணாநிதினு சொன்னார்ல. கருணாநிதியை விட மிக மோசமான நபர், அவரை விட டேஞ்சரான ஆள் யார், ஸ்டாலின் அப்படின்னு சொன்ன அந்த எச் ராஜா, ஹைகோர்ட்டாவது மண்டைக்கு மேல இருக்கிறதாவது அப்படின்னு சொன்னார்ல, அதே நபர் தான் ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பை ஏன் நீ வந்து எடுக்கல, அந்த நீதிபதி சொன்ன உத்தரவை ஏன் மீறுறீங்க, ஏன் நீ அமல்படுத்தல அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அதாவது தனக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. அதாவது எச் ராஜா பாணியில சொல்றேன் நான். நிஜமாவே வந்து இந்த விஷயத்துல தீபம் ஏற்றுகிற முறை நீங்க நியாயமாக சிந்திக்கிறவர்களா இருந்தா, தமிழ்நாட்டுல குறிப்பாக thiruparankundram மலையை சுத்தி இருக்கிற மக்கள் அத்தனை பேருக்கும் உண்மை என்னன்னு தெரியும். இத்தனை ஆண்டு காலமாக அங்கே இந்த கார்த்திகை மாதத்துல குறிப்பாக அந்த தீபம் ஏற்றுகிற நாளுல சிறப்பாக அதற்கான உரிய வழிகாட்டு ஆகம விதிகளோடு எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டு கொண்டிருந்ததோ அந்த இடத்தில் தீபம் ஏற்றுவது தொடர்ந்து நடக்குது. இப்பவும் நடந்துச்சு. ஆனா நாங்க அதுல ஏத்த மாட்டோம். தர்கா அங்க சிக்கந்தர் மலைன்னு சொல்லப்படுகிற இஸ்லாமியர்கள் வழிபாட்டு தலமா இருக்கிற ஒரு தர்கா ஒண்ணு இருக்காங்க. அந்த தர்காவுக்கு பக்கத்துல ஒரு தூண் இருக்கு. அந்த தூண்ல தான் நாங்க விளக்கேற்றுவோம், அந்த பெட்ரமேக்ஸ்ல தான் நாங்க வெளிச்சத்தை வாங்குவோம்னு சொல்லிட்டு வேண்டுமென்றே சென்னையை சேர்ந்த ஒருத்தர், அவருக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த வழக்கு போட்டவர், அவர் பேர் சொல்ல கூட எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளவு கேவலமான மோசமான ஒரு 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 கொடூரத்தை வந்து உருவாக்குகிற ஒரு மனித மனித உருவில் இருக்கிற ஒரு கொடூரன். அதனால அந்த ஆள் பேர் சொல்ல நான் விரும்பல. அவன் பேரை ஏன் என் வாயில சொல்லி ஏன் வார்த்தையை நான் வந்து கெடுத்துக்கணும்? அதனால அந்த ஜென்மத்தை நீங்களே முடிவு பண்ணீங்க. அவன் யாருன்னு உங்களுக்கே தெரியும், ஊடகங்கள் எல்லாம் சொல்லிருச்சு அவன் யாருன்னு சொல்லிட்டு. ஆன்மீகவாதி போர்வையில் இருக்கிற ஒரு போலி வேஷதாரி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். சாபம் விடுறான். நீங்க யோசிச்சு பாருங்களேன், யாராவது வந்து ஆன்மீக பேரை வச்சு சாபம் விடுவாங்களா? அப்போ அவன் வந்து சாபம் விடுகிறான்னா அவன் யாருங்க? அவனுக்கு என்ன நோக்கம்னா தமிழ்நாடு அமைதியா இருக்கக்கூடாது. அவனுக்கு பின்புலத்துல நிறைய கும்பல் இருக்கு. அந்த பின்புலம் சங்கி கும்பல் ஒண்ணு இருக்கு. அந்த சங்கிக்குள்ள பல பேரும் அடங்குவார்கள். RSS இருக்கலாம், இந்து முன்னணியா இருக்கலாம், இல்ல வந்து வேற ஏதோ மத அமைப்புகளா இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக்க பாஜக. பாஜகல வந்து உண்மையாக அவர் பாஜக அரசியல் கட்சியை நேசிக்கிறவர்கள், நியாயமா இருக்கிற இந்துக்கள் இதுக்குள்ள வரமாட்டாங்க. இது எதுக்கும் அடங்காத ஒரு கும்பல் இருக்கும். கலவரத்தை ஏற்படுத்துறது, பேரிகார்டை உடைக்கிறது, கல்லெடுத்து அடிக்கிறது, போலீஸ் மீது தாக்குதல் நடத்துறது, போலீஸ் மண்டையை உடைச்சா உடனே தடியடி நடத்துவாங்க, அதுல 10 பேர் செத்து போயிட்டாங்க, சாகடிக்கிறது, சாகடிக்க திட்டம் போடுறது, கலவரத்தை ஏற்படுத்துறது, இது எல்லாமே கைவந்த கலை இந்த கும்பலுக்கு. இந்த சங்கி கும்பலுக்கு இது ரொம்ப கைவந்த கலை. வடநாட்டுல இப்படிதான் அவங்க வந்து ஆட்சிகளை பிடிக்கிறாங்க. மதத்தின் பேரால், சாதியின் பேரால் வன்முறையை தூண்டி விட்டு, பார்த்தீர்களா மக்களே, உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் காப்பாற்ற நாங்க தான் இருக்கிறோம், நாங்க தான் நாட்டை காக்க வந்த ஆபத்து வாழ்ந்தவன் சொல்லி அப்படி மக்களை தூண்டி விட்டு அங்க நார்த், ஏன்னா அங்க நார்த் இந்தியால படிப்பறிவு கம்மி, அவர்களுக்கு எது வந்து சரி எது தப்புன்னு புரிஞ்சுக்கிற தன்மை அங்க இல்லை, வறுமை அதிகம், வேலை வாய்ப்பு இல்லை. ஆனானப்பட்ட நம்ம வந்து நாட்டையே நான் வந்து பாலாரம் தேனாரம் ஓட வைப்பேன்னு டுபாகூரா 14ல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம பிடித்த மிகப்பெரிய ஒரு வீக்கெண்ட் ஒண்ணு இருக்குல்ல. நீங்க என்ன வீக்கெண்டு நீங்களே முடிவு பண்ணீங்க. அது என்னைக்கு இந்த ஆட்சியை வந்து நிர்வாகத்துல உட்காந்துச்சோ அன்னையில இருந்து நாடு குட்டி சோறா நாசமா போச்சு. ஆனா அங்க மாநிலத்துல அவர் இருக்கும்போது அந்த அந்த மாநிலத்தை அப்படி ஆக்கிறேன் இப்படி ஆக்கிறேன் இதுதான் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடல் இங்க நாசமா போயிட்டு இருக்குன்னு பார்த்தா எல்லாரும் சொல்லிட்டாங்க. பீகார் மக்கள் வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வராங்க, குஜராத் மக்கள் வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வராங்க, ராஜஸ்தான் மக்கள் வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வராங்க, உத்தரப்பிரதேச மக்கள் வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து யாரும் வேலை தேடி நான் வட இந்தியாவுக்கு போறதில்லை. அப்படியே வேலை டிரான்ஸ்பர்ல இங்க இருந்து போறாங்கன்னா உயர் அதிகாரிகளாக போறாங்க, போகாமலாம் இல்லை. நம்ம தமிழர்களும் பல இந்தியாவின் பல மாநிலங்கள்ல வேலை செய்யறாங்க, ஆனா அதிகாரிகளாக வேலை செய்யறாங்க. இப்ப அன்றாடம் காட்சியாக தினக்கூலியாக வேலை செய்யல. ஏன்னா இங்க எல்லாருக்கும் படிச்சிருக்காங்க, படிப்பறிவு கொடுக்குது. எந்த மாநிலத்திலிருந்து யார் வந்தாலும் இங்க படிப்பறிவு கொடுக்குது. இங்க நார்த் இந்தியன் பெண்கள் எல்லாம் இன்னைக்கும் சொல்றாங்க, தமிழ்நாட்டுலதான் என் பிள்ளைக்கு நல்ல மருத்துவம் கிடைக்குது, நல்ல சிகிச்சை கிடைக்குது, தரமான கல்வி கிடைக்குது, நல்ல சாப்பாடு கிடைக்குது, 3 வேளை நாங்க சாப்பிடுறோம்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அமைதி பூங்காவாக வந்தாரை வாழ வைக்கிற தமிழ்நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்தி, அதுவும் குறிப்பா நல்லா கவனிச்சு பாருங்க, இன்னும் 4-5 மாதங்கள தேர்தல் நடைமுறை அதிகமாயிடும். இன்னும் 5 மாசத்துக்கு அப்புறம் தேர்தல் வந்துடும். ஆட்சியை பிடிக்கணுமா அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற இதே நிலைமையில தேர்தல் நடந்தால் நிச்சயமாக ஆளுங்கட்சி வெற்றி பெறும்ன்ற அச்சம் இருக்கு. திமுக தான் ஜெயிக்கும்னு பயப்படுறாங்க. யாருன்னா பயப்படுறது யார் இருக்கும்? திமுக ஆட்சி மீது விரும்பாதவர்கள் தான் பயப்படுவாங்க. அந்த கும்பல் ஒன்னா இல்லை.
எடப்பாடி ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்கார், பங்கர்ல பதுங்கி இருக்கார். vijay ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்கார், இன்னொரு பக்கம் பாஜக ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்கு. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை இருக்கிற பாமக ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கு, தேமுதிக ஒரு பக்கம் இருக்கு. எதிர்கட்சிகள்லாம் சிதறுண்டு போயிருக்காங்க. ஆளுங்கட்சி அவருடைய கூட்டணியை பத்திரமா வச்சிருக்குது. அப்படி அப்ப அதே வாக்குகளை திரும்ப பெற்றாலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். கூடுதலாவோ குறைவாவோ வராது. கூடுதலா நீ போடவே வேணாம், அவர்கள் ஏற்கனவே பெற்ற வாக்கை பெற்றாலே வெற்றி பெறுவார்கள். நீங்க எதிர்கட்சியா இருக்கிறவங்க எல்லாம் செதறுண்டு போய் தனித்தனியா வாக்குகள் வாங்கினாலும் அந்த வாக்கை வாங்க முடியாது. இந்த உண்மை தெரிஞ்சதுனால இப்போ அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் வந்து மதம். சாதி ரீதியா மோதல் உண்டாக்கலாம்னு பார்த்தாங்க. கவின் ஆணுவ பல்கொடையில் ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏதாவது ஒரு மத கலவரம் வெடிச்சிருமா, ஏதாவது சாதி கலவரம் வெடிச்சிருமா அப்படின்னு பார்த்தாங்க. சாதி கலவரத்தை தூண்டுகிற பிரதானமான கட்சியா இருக்கிற பாமகல அப்பனுக்கும் பிள்ளைக்கும் சண்டை. அங்க ஒரு சாதி கலவரம் வந்துருமா அப்படின்னா ரெண்டு பேருக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, அங்கேயும் கலவரம் இருப்போது. இவங்க தான் மற்ற சமூகத்தின் மீது கலவரத்தை ஏற்படுத்துவாங்க, குடிசை கொளுத்துவாங்க. நம்ம சொல்லுங்க, இதெல்லாம் வரலாற்று உண்மை. நான் சொல்றது எல்லாமே கடந்த காலத்துல அதெல்லாம் வரலாறு உண்மை. அப்பாவி மக்கள் வந்து அவருடைய குடிசைகள், வாழ்வாதாரங்கள் பறிக்கப்பட்டு, மாடி வீடுகள் சூறையாடப்பட்டு, அவருடைய பொருட்கள் சூறையாடப்பட்டு, அவர்கள் சேர்த்து வைத்த 15-20 ஆண்டுகள் உழைத்து சேர்த்து வைத்த அனைத்து பொருட்களையுமே பட்டியலினத்தோர் மக்களுடைய பொருட்களை தெருவில் போட்டு உடைச்சி நாசம் பண்ண இந்த டாக்டர் ராமதாஸ், ஒரு டாக்டரா இருக்க தகுதியே இல்லாத டாக்டர் ராமதாஸும் அவருடைய மகன் டாக்டரா இருக்கிற அன்புமணி அவரும் டாக்டரா இருக்க தகுதியே இல்லாதவரும் மத்திய அமைச்சராலாம் இருந்து இவர்கள் என்ன சாதித்தார்கள்? சாதிய கட்டமைப்புக்குள்ள தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த சாதி கோட்பாடுக்குள்ள தான் இருக்கிறாங்க. சாதி விட்டு வெளியில வந்தாதான் அவர்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஆனா அவர்கள் அன்றைக்கு செய்த, அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு இன்றைக்கு அந்த குடும்பத்தையே பொசுக்கிட்டு இருக்கு. அதிகார பதவி என்கிற மோகத்துல தீயில பொசுங்கிட்டு இருக்காங்க அப்பாவும் பையனும். என் பையன் என்னை ஏமாத்திட்டான், மோசடி பண்ணிட்டான், தேர்தல் ஆணையம் துணை போயிடுச்சுன்னு ராமதாஸ் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. இத்தனை ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவருடைய இருக்கிறதுலேயே இந்த அரசியல்வாதியிலேயே அவர் மூத்த அரசியல்வாதி, வயசுல மூத்தவர். அப்படி மூத்தவரா இருக்கிறவரு நிம்மதி இல்லை டெய்லி. ஏன் நிம்மதி இல்லைன்னா அவர் என்றோ செய்தது, என்றைக்கோ மிச்சம் வைத்தது, அனைத்து மக்கள்கிட்டையும் அன்பா இருக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் பேச்சு வெளியில பேசுறது ஒண்ணும் உள்ள செய்யறது வேற, பின்னாடி வேற முகம் இருக்கு அவருக்கு, கொடூர முகம், சாதி வெறி முகம். அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து அந்த குடும்பத்துக்குள்ளே அவ்வளவு பிரச்சனை. அப்படி அவர் ஒரு பக்கம் இருக்காரு. ஆக எல்லாரும் சிதறுண்டு போயிருக்கிறதுனால மீண்டும் கருணாநிதியினுடைய அந்த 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 கோஷம் அதிகரித்து ஸ்டாலின் வந்து மீண்டும் வெற்றி பெற்று விடுவார். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கட்டம் பார்த்தவங்க. நான் சொல்ற அந்த எச் ராஜாலாம் ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, நாங்க ஜாதகம் பார்த்துட்டோம், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அவரெல்லாம் ஜெயிக்கவே முடியாதுன்னாரு. அவர் சொன்னவர்கள்லாம் காணா போயிட்டாங்க, தோத்து மண்ணை கபுனாங்க, தேர்தலில் ஓட விட்டாங்க மக்கள். இப்ப என்ன பண்றதுன்னா அவங்க கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் தான் thiruparankundram. ஆக்சுவலா நம்ம விசாரித்த வகையிலும் சரி, பல மூத்த பத்திரிகையாளர்கள், நம்மை விட வயதில் மூத்தவர்கள்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, திருப்பரங்குன்றத்துல அந்த இவங்க வந்து அடம்பிடிக்கிறாங்க பாருங்க, நாங்க ஒரு விளக்கு தூண்ல ஏத்துவோம், அது விளக்கு தூணே கிடையாது, அபாய எச்சரிக்கையான தூண். அந்த தூண் கல் தூண் இருக்கிற இடத்தை தாண்டி யாரும் போகக்கூடாது, போக முடியாது. அங்க போனா அவங்களுக்கு மரணம் தான்.
அதுதான் வந்து கடைசி இடத்துல அது ஒரு எச்சரிக்கை தூணாக, விளக்கு தூண் கிடையாது, அது எச்சரிக்கை தூண். அங்க போய் நான் வந்து பெட்ரோமேக்ஸ் லைட்டு கொளுத்துவேன், அங்க போய் நான் தீபந்தம் எழுத்துவேன்னு இந்த கேஸ் போட்டவர் சொல்றாருன்னா அவருக்கு உள்நோக்கம் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இதை ஒருத்தருக்கு அவசர அவசரமா இது ஒரு வழக்காக எடுத்து அதுக்கு ஒரு பெரிய தீர்ப்பு ஒண்ணு கொடுத்து அந்த தீர்ப்பை நீ மதிக்கிறடான்னு சொல்லி நீதிமன்ற அவமதிப்பையும் எடுத்து, ஏன்னா நீதிபதிகளை பற்றியோ நீதிபதிகளுடைய தீர்ப்புகளை பற்றியோ விமர்சிக்க கூடாதுன்னு ஒரு அடையாளத்தை கையில வச்சுக்கிட்டு, ஒரு கேடயத்தை கையில வச்சுக்கிட்டு தான் செய்கிறது எல்லாம் சரின்னு ஒருத்தர் சொல்லும் போது அதை மக்கள் மன்றத்துக்கே விட்டுறேன் நான். நீங்களே முடிவு பண்ணுங்க, அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி யார் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இதே இந்த நீதிபதி தான் எச்சிலே பார்ப்பனர் அல்லாதவர்கள் வந்து பார்ப்பனர்கள் சாப்பிட்ட அந்த இலை எச்சில் இலையில உருண்டு நேர்த்திக்கடன் பண்ணலான்னு எவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்தை செஞ்சவர், உத்தரவிட்டவர். அப்படி ஒரு தீர்ப்பு வந்து அது அப்புறம் அதுல தீர்ப்புக்கு தடையெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுங்க. இவரு போய் இப்போ நேர்ல ஆய்வு பண்றாராம். அழகா வன்னியரசு வந்து ஒரு பதில் சொல்லியிருந்தாரு. என்னுடைய சகோதரர் வன்னியரசு வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய நிர்வாகியா இருக்கிற அவர் வந்து ஒரு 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 டிவி டிபேட்ல சொல்லும்போது சொன்னார். இப்ப இந்த நீதிபதி வந்து போய் நேர்ல போய் ஆய்வு பண்ணிட்டு தீர்ப்பு கொடுக்குறார். திருப்பரங்குன்றம் மலை தீபம் அந்த தீபம் ஏற்றுக்கிற விஷயத்துல இங்க ஆய்வு பண்ண போனவர் எச்சிலை விவகாரம் நீதிமன்றத்துக்கு வரும்போது அங்க போய் எச்சிலையில உருண்டு பரண்டுதான் அவர் வந்து தீர்ப்பு கொடுத்தாரா, இதை ஆய்வு செய்தவர் அதுல எல்லாம் உருண்டு புரண்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கு மக்களாகி நீங்களே பதில் சொல்லுங்க, அவர் கேட்டது கரெக்டா இல்லையா? இதை நான் கேட்கல, வன்னியரசு கேட்ட கேள்வி இது. ஆக மொத்தம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு அந்த மக்கள் எல்லாருமே, அதை சுற்றி இருக்கிற மக்கள், மதுரையை சேர்ந்த எல்லா மக்களும் நீதிமன்றத்தை முற்றுகையிட போறோம்னு கிளம்பிட்டாங்க. எவ்வளவு ஒரு அசிங்கம். ஆனா தந்தை பெரியார் அன்னைக்கே சொல்லிட்டாருங்க, அன்னைக்கே சொல்லிட்டார், நீங்க எல்லாம் சட்டம் படித்து தெரிந்து கொண்டு ஒரு விஷயத்தை போய் கேட்கிற போகும்போது தீர்மானிக்கிற இடத்தில் அவர்கள் உட்கார்ந்திருப்பார்கள். அவர்கள் என்பது யாரை அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்ப தீர்மானிக்கிற இடத்துல யார் இருக்கா? எது சரி எது தவறு அப்படின்றத தாண்டி அவங்க வைக்கிறது தான் சரின்ற மாதிரி நிலைக்கு உங்களை தள்ளுகிறார்களே, மக்களை தள்ளுகிறார்களே, அன்பை விதைக்க வேண்டிய இடத்துல அராஜகம் வந்து முளைப்பதற்கு வழிவகுக்கிறார்களே, அடக்குமுறையை வந்து ஏவி விட வேண்டும் என்று நினைக்கிறார்களே. ஏங்க, அந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படைன்றது நீதிமன்ற வளாகத்தை காப்பதற்கான ஒரு படை. மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் அதுக்குதான் அந்த படையை அங்க அனுப்பி வச்சிருக்கு. அதை வந்து நீ வந்து மாநில போலீஸை கட்டுப்படுத்துற இடத்துல கொண்டு வந்து விடுறீங்கன்னா தமிழ்நாட்டுல மோதலை உண்டாக்குவதற்கான வழிமுறையை யார் அதை தடுக்கணுமோ அவரே சொல்றாருன்னா அப்புறம் என்ன விதத்துல நம்ம அவரை எடுத்துக்கிறது? இது உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கா போயிருக்கு. சோ அதனால அந்த வழக்கு விவகாரத்துக்குள்ள நான் போகல. இது தார்மீக அடியில மக்களுடைய மன்றத்தினுடைய என்னவா மக்கள் விரும்புகிறார்கள், மக்கள் வந்து அமைதியை நேசிக்கிறார்கள்னு சொன்னா அதை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க செஞ்சுக்கிறோம், எவனும் வெளியூர்ல இருந்து இங்க வராதீங்கடா, எங்க கோயிலை பத்தி நாங்க பாத்துக்கிறோம், நாங்க அண்ணன் தம்பியா பழகிக்கிறோம், மாமன் மச்சானா நாங்க பழகிறோம், எல்லா நேரங்களையும் நாங்க அப்படிதான் இருக்கிறோம். நீங்க வந்து இங்க வந்து கொளுத்தி போட்டு போயிடாதீங்க. நீ பாட்டு கொளுத்தி போட்டு நீ கிளம்பி உங்க ஊர் என்னவோ அந்த ஊருக்கு ஓடி போயிருவ. இங்க நான் காலையில எந்திரிச்சா விடிஞ்சா அவங்க முகத்துல முடிக்கணும், அவங்க விடிஞ்சா எங்க முகத்துல முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. மதுரையில யாருக்கிட்ட போய் மைக் நீட்டினாலும் என்னங்க thiruparankundramத்துல இந்த மாதிரி நடக்குதாமேன்னு thiruparankundram சுத்தி இருக்கிற எங்க போய் வந்து மீடியாக்கள் மைக் நீட்டினாலும் அவர்கள் திட்டுவது பாஜகவையும் சங்கிகளை கும்பலையும் அந்த தீர்ப்பையும் திட்டுறாங்க. அதான் பெரிய கொடுமையா இருக்கு, பெரிய அசிங்கம் இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக பார்லிமெண்ட்ல இந்த பஞ்சாயத்து ஓடுது, பார்லிமெண்ட்ல எதிரொலிக்குது பிரச்சனை. அங்க வந்து இது கடுமையான பெரிய எதிர்வலையை ஏற்படுத்திருக்கு. அது எதிர்வினையோடு சேர்ந்து அதிர்வலையை ஏற்படுத்தின ஒரு விஷயத்துக்கு என்னன்னா, டிஆர் பாலு இங்க எம்பி திமுகவுடைய நாடாளுமன்ற மிக முக்கியமான சீனியர் உறுப்பினர். அவர் பேசும்போது சொல்றாரு, இந்த மாதிரி thiruparankundramத்துல வந்து இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை அங்க வழக்குக்கு போனப்ப அந்த வழக்கு வந்து அந்த நீதிபதி யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சொல்லிட்டாருங்க. அமைப்பை சொன்ன உடனே அந்த அமைப்பை சொல்லி அவருடைய அந்த அமைப்பினுடைய உறுப்பினர் மாதிரி இவர் செயல்படுறாரு, ஒரு நீதிபதி மாதிரியே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நீ அங்க பார்லிமெண்ட்டுக்கு உடனே பாஜக சும்மாவே ஆடுவாங்க. அந்த அந்த அமைப்பு பேரை சொல்லி சலங்கை கட்டி விட்டு ஆடாம இருப்பாங்க. அதுங்க ஒரு பக்கம் கத்த, இவங்க ஒரு பக்கம் கத்த. தமிழ்நாட்டை சேர்ந்த, அதாவது நீங்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் பிளஸ் திமுக உறுப்பினர்கள் அனைவருமே ஏஞ்சி கோஷம் போடுறாங்க, ஒரே கத்து. தமிழ்நாட்டுல வந்து வேண்டுமென்றே மத கலவரத்தை தூண்டுவதற்கு பாஜக முயற்சிக்குது, மதத்தின் பேரால கலவரத்தை ஏற்படுத்தணும். அங்க ஒரே தமிழ்ல கோஷம் போட ஆரம்பிச்சாங்க. ஆனா அங்க பெரும்பான்மையை வச்சுட்டு இருக்கிற அந்த கும்பல் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த வார்த்தையை வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டாங்க. அதனால நான் அந்த வார்த்தையை சொல்லல, அவர் யாருன்னு. ஆனா அவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி குறித்து அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதை நான் என் வாயில நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அது பார்லிமெண்ட்ல அவை குறிப்பில் நீக்கப்பட்ட வார்த்தை. ஆக மொத்தம் ஒட்டுமொத்தமாக மக்கள் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த பிரச்சனையை உருவாக்கியது வேண்டும் என்றே உருவாக்கப்பட்ட பிரச்சனை. இது வந்து ஏதோ இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மீதான மோதல் அப்படின்னு சொல்லி கட்டமைக்க பாக்குறாங்க. ஆனா அப்படி இல்லைங்க, எங்கேயுமே அப்படி நடக்கல. அது மாதிரி சூழல் தமிழ்நாட்டில் இல்லை, இப்ப இல்ல, இனிமேல் இல்லை, எப்பவும் வராது. ஆனா இந்த விஷயத்தை கையில் எடுத்து ஏதாவது ஒண்ணு பண்ணி அதுல ஒரு கொளுத்தி போட்டு அதுல எரிகிற நெருப்பில் குளிர் காய முடியுமா? லைட்டா அடிபட்டா ரத்தம் கசிஞ்சா ரத்த வாடை பிடித்து வெறி பிடித்த ஓநாய்களாக நம்ம வந்து கொடூரமா குத்தி கொதறி அவங்களோட ரத்தத்தை குடிக்க முடியுமான்னு ஒரு பக்கம். இது எல்லாத்தையும் உணர்ந்தவர்கள்லாம் தமிழர்கள். தமிழர்கள் ரொம்ப தெளிவானவர்கள். அதுவும் குறிப்பாக அன்பை அதிகமாய் நேசிக்கிற வீரத்துக்கு பேர் போன மதுரையை சுற்றி இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப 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 தெளிவானவர்கள். எந்த காலத்திலும் அவர்கள் வந்து இந்த மாதிரியான வந்து ஒரு தப்பான விஷயத்துக்கு துணை போக மாட்டாங்க.
அப்படி வாய்ப்பு இல்லை. அதனால thiruparankundram விஷயத்துல தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்திருக்கிற, குறிப்பா ஸ்டாலின் அரசாங்கம் எடுத்திருக்கிற அந்த 144 தடை உத்தரவும் அதை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களும் தமிழ்நாட்டின் அமைதியை காப்பதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல பல உள்நோக்கங்கள் கற்பிக்கப்படுது. இப்ப திமுக எதிராக இந்துக்களை திசை திருப்பத்துக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா நியாயமான இந்துக்கள், நியாயமான விஷயம் மனிதர்கள் வந்து அவங்க இந்துக்கள்ன்றதே மறந்துடுவாங்க. அவங்க மனிதர்கள், அன்பை விதைக்கிறவர்கள், சகோதரர்களா பாக்குறவங்க, சகோதரர்களா பழகுறவங்க. எல்லா மதங்களும் கடைசியில சொல்றது அன்பை போதிப்போம், அன்பை வந்து மற்றவர்கள் மீது பரிமாறுவோம், அவரிடம் அன்பை பெறுவோம், நாம் கொடுப்போம். ஆகவே நான் சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த thiruparankundram மாதிரி இல்லைங்க. இது மாதிரி எந்த இடத்துல எந்த மதம், அது வந்து ஒரு சர்ச் பிரச்சனையா இருக்கலாம், ஒரு தர்கா மசூதி பிரச்சனையா இருக்கலாம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பகுதி மக்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய பிரச்சனையை அவர்களே பேசி தீர்த்து கொள்ளணும். காலங்காலமாக இருக்கிற நடைமுறை மாற்றினால் மட்டும்தான் பிரச்சனை எழும்புமே தவிர, இந்த நடைமுறை ஏற்கனவே இருக்கு. ஏற்கனவே வந்து அங்க வந்து தீபம் எங்க ஏற்றப்படுதோ அந்த இடத்துல ஏற்றப்பட்டு கொண்டே தான் இருக்குது. நியாயப்படி சொல்ல போனா அது சமணர்கள் வாழ்ந்த இடங்க, அது சமணர்கள் ஆண்ட மலை, அது சமணர்களுடைய கட்டுப்பாட்டுல இருந்த விஷயம். அப்ப அடிப்படையில கேள்வி கேட்கிற அனைத்து உரிமைகளும் அவர்களுக்கு தான் இருக்கு. ஆனா அவர்கள் இப்ப எங்க போனாங்கன்னே தெரியல, அடையாளம் இல்லாமல் மறக்கடிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அதை விட்டுட்டு பாஜக வந்து திருட்டுத்தனமா பின்வாசல் வழியா வர்றது எவ்வளவு அயோக்கியத்தனம். ஆனா பாருங்களேன், இவ் நாடு முழுக்க இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அது குறிப்பா தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய கலவரம், 2-3 நாளாவே பிரச்சனை, கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி நடக்குது. போலீஸ் வந்து தாக்கப்படுறாங்க, பேரிகார்டுகள் உடைக்கப்பட்டு பெரிய கோஷம் போடுறாங்க, அனைவரும் கைது செய்யப்படுறாங்க, நயினார் நாகேந்திரன் உட்பட எல்லாரும் கைது செய்யப்படுறாங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது எடப்பாடி அமைதியா இருந்தவர் மெல்ல வாய் திறந்து நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தணும்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இப்ப வந்து வார்த்தை செருப்படி வாங்கிட்டு இருக்காரு. அவருக்கு வேற வழி இல்லை, குடுமி அங்க மாட்டிக்கிட்டு இருக்குது, அதனால அவர் அதை தான் சொன்னாரு. இன்னொருத்தர் தூங்கிட்டு இருக்காருன்னு எந்திரிக்கல. ஆமாங்க, ஃபுல்லா இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்காரு, எந்திரிக்கல, தெரியல தமிழ்நாடு நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா மழை பெஞ்சு ஒரு வாரம் கழிச்சுதான் அவருக்கு திடீர்னு ஆஹா ஐயோ என்ன மழை பெய்தா, ஓஹோ, ஏன்னா அவர் ஏசிலே இருக்கிறவர், அதனால எப்பவுமே குளிர்ச்சியா இருக்கும். மழை அடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் அந்த குளிர்ச்சி உள்ள டெம்பரேச்சர் வந்து ரூம்குள்ள ஒரே மாதிரி இருக்கிறதுனால அவருக்கு வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியல. திடீர்னு ஒரு வாரம் கழிச்சு வெளியில வந்த பார்த்துக்கு மழை வந்திருக்கு. ஆஹா மழை வந்திருக்கு, உடனே ஒரு அறிக்கை ரெடி பண்ண கூட டைம் இல்லை. எவனோ வந்து 10 வரி எழுதி கொடுத்தனோ அதை எக்ஸ் தளத்துல போட்டு மறுபடியும் போய் படுத்துட்டார், பங்கர்ல போய் பதுங்கிட்டார். இப்ப அவருக்கு இங்க தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரியல. திருப்பரங்குன்றமா அது எங்க இருக்கு, ஓ அதுக்கு எதுவும் பாஸ்போர்ட் வாங்கணுமா விசா வாங்கணுமான்னு கேட்கக்கூடிய நிலைமையில இருக்கிறவரு வேற யாரும் இல்ல, நம்ம ஆகச்சிறந்த ஆச்சரியத்திற்குரியா இருக்கிற vijay. இது வரைக்கும் thiruparankundram இந்த விஷயத்துல ஒரு வார்த்தை கூட சரி தப்பு அல்லது நான் உங்களோடு நிற்கிறேன், இல்ல மக்களே இதுல வந்து இதுல எதுவும் மக்கள் தெளிவா இருங்க அப்படின்னு எதுவுமே சொல்லல, எந்த கருத்தையும் சொல்லல, யாருக்கு சாதகமாவும் பேசல, யாருக்கு பாதகமாவும் பேசல, பேசவே இல்லை. ஏன்னா எந்திரிக்கவே இல்லை, பார்ட்டி இன்னும் தூங்கிட்டே இருக்கு.
என்ன பண்றது? இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு தான் அரசியல் நடத்தணும்னு ஒரு கும்பல் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் தொடர்பான இன்னொரு வீடியோ பின்னாடியே வருது, பேக் டு பேக். அதுல வந்து செங்கோட்டையனுடைய பஞ்சாயத்து இப்ப என்ன போயிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அதோட பேட்டி நீங்க ஏற்கனவே பார்த்தீங்க, அந்த சமாச்சாரம் அதோட விஷயங்கள் எல்லாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ முடிஞ்சிட்டாலும் மக்களே, இதை பார்த்தவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னா நீங்க வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேனலை வளர்ப்பதற்கு மிகுந்த பிரயோஜனமா இருக்கும். நிச்சயமா இதை வந்து அடுத்தவங்க கொண்டு போய் சேர்க்கும் போது, நீங்க ஷேர் பண்ணும்போது வளர்ச்சி வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அன்பை விதைப்போம், கடைசி வரை சொல்கிற ஒரே வார்த்தை, அன்பை விதைப்போம், அன்பையே பெறுவோம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.